தேவக்யாதிகுணார்ணவம் யதீந்திர பிரவணம் வந்தே ரம்யஜா மாதரம் முனிம். குருப்யோ நம. அஸ்மத் குருப்யோ நம. அஸ்மத் பரமகுருப்யோ நம.
பூரா அவரை மென்கான உண்டேசினா சேத்த அன்னத்திரன் சேதி சேத்த அப்படின்னா தமிழ்லேயே பேசலாம்.
எச் பி முத்துராமன் டைரக்டர் அவருடைய குரு சரியா மாஸ்டர் பிரபாகர் அவருடைய நடிகர், திரைப்பட இயக்குனர் அப்படியா.
ஆ சரி,
அது तुम्ही தமிழ் மூலம் வசதி
தமிழில் பேசலாம். தாசன் பல்லாண்டு ஏன்னா அவள் பாஷையில் பேசுனா உங்களுக்கு புரியாது, அதான் தமிழ் மக்கள் இருக்காளான்னு கேட்டேன், வேறு ஒன்றும் இல்லை. நம்ம சம்பிரதாயம் எப்படின்னாக்கா குருநாதரை சார்ந்து வர்ற சமுதாயம் இந்த வைஷ்ணவ சமுதாயம். இந்த சம்பிரதாயம் சிரவணம், பக்தி, கேள்வி ஞானம்தான். அந்த காலத்துல இருந்து பாடசாலை எப்படி இருந்ததுன்னு உங்களுக்கு எல்லாம் தெரியும். இப்போ எப்படி இருக்குது இந்த கலாச்சாரம் கலாச்சாரம்னுட்டு சீரழிஞ்சுன்னு இருக்கோம். இவ நல்ல ஒரு ப்ரோக்ராம் வச்சுருக்கான்னு கேள்விப்பட்டோடனே தான் வந்துடணும்ட்டு வந்தேன். ப்ரோக்ராம் பார்த்தாலே பெண்மையை போற்றுதல். நம்ம பாரதமே அப்படித்தானே? எப்படி நம்ம பாரதமே பாரத மாதான்னு தான் சொல்கிறோம். நதிகளையும் என்ன சொல்கிறோம்? பெண்களை சார்ந்து தான் வச்சிருக்கோம் ஒழிய பாரத தந்தையோ இல்லை ஒவ்வொரு நதியையும் பெருமாள் பேரோ சிவன் பேரோ வைக்கலை. கங்கா, யமுனா, சரஸ்வதி, இந்திரா, காவேரி, நர்மதா, கோதாவரி இப்படி எல்லாமே பெண்களை சார்ந்து வைத்து கொண்டிருக்கின்றோம். ஏன் நிறைய நம்ம தப்பு பண்ணிட்டு இருக்கோம். இது யார் பண்றான்னா பெண்கள் யாரும் எந்திரிச்சு வந்து அடிச்சிடாதீங்க, ஏன்னா உங்களை தான் சாட போறேன், வேற வழி இல்லை. கலாச்சாரம் கெடுக்கிறது யாருன்னா நீங்க தான். உங்க கையில தான் இருக்கு இந்த சம சனாதன தர்மம் வளர்க்கக்கூடிய முறை உங்க கையில இருக்கு. அம்மா தான் வளர்க்கணும். தப்பு மேல தப்பு பண்ணிட்டு இருக்கோமே, இது எப்படி திருத்தான்னு தான் பார்த்துட்டு இருக்கோம். அப்படியே கிராம பிரச்சாரம் ஒவ்வொரு கிராமத்திலையும் சொல்லும் போது தாய்க்குலங்கள் தான். அதுக்காக தான் அந்த காலத்துல தாய்க்குலங்கள் அவ்வளவு வசதியை வச்சு பார்த்துருக்கா. இதை நம்ம காப்பாற்றணும் இல்லையா? நம்ம பெரியவங்க எதுக்காக இதெல்லாம் வச்சா, ஏன் வச்சா நினைச்சு பார்க்கணுமோ இல்லையா? போன வாரம் மதுரைக்கு போயிருந்தேன். இதே பேசிட்டு இருக்கும்போது நெத்திக்கு பொட்டு இருக்கணும், கையில் வளையல் இருக்கணும், தலைக்கு பூ வேணும், தலை பின்னி போடணும். இப்போ நிறைய இந்த பாரத பூமியில் என்ன ஆகுதுன்னா திரௌபதிகள் தான் அலையிறான், பூரா திரௌபதிகள் தான். இப்போ பைக்கில் வந்து வந்துன்னு இருக்கா, காரில் முன்னாடி முன்னாடி வந்து விழுறா, பார்த்தா திரௌபதி வாடின்னு இருக்கா. புரியுறதா? தலைவிரி கோலமா என்றைக்கும் இருக்கப்படாது.
பெண்கள் தலைவிரி கோலமாக இருந்தால் பஞ்சம் வருதுன்னு அர்த்தம். நாடு எங்கேயோ போயிட்டு இருக்குன்னு அர்த்தம். தலை விரிச்சு போடக்கூடாது, பின்னித்தான் போடணும். முன்னாடி பார்த்துருப்பாங்க, நம்ம வீட்டில் பாட்டிமார்கள் இருக்கும்போது குளிச்சுட்டு அந்த தண்ணி கீழே விழப்படாது, உடனே துண்டை சுத்திக்குவா. பைத்தியம் பிடிச்சி துண்டை சுத்தலை. சிகையில இருந்து தண்ணி பூமியில விழுந்ததானால் பஞ்சம் வந்துடும். குளிக்கும்போது அது வேற. குளிச்சு முடிச்ச பிறகு ஒரு துண்டை போட்டு இந்த கூந்தலை நல்லா முடிஞ்சு அதுக்கப்புறமா தான் வந்து உலர்த்திக்குவா. இப்போ எல்லா கலாச்சாரமும் கெடு, குளிக்கிறதே இல்லை. அப்புறம் இல்லை தலை காய போடுறது, பூ வைக்கிறது. எதுக்காக பூ வச்சோம்? பூ எதுக்காக வச்சோம் தெரியுமாம்மா? நாங்களே பூ வைக்கிறது இல்லையா, பூ ரொம்ப விலையா விற்கி பிளாஸ்டிக் பூ வச்சுக்கிறோம், அப்படிதானே? நிறைய பேர் பிளாஸ்டிக் பூ யூஸ் பண்ணிக்கிறான். எதுக்கு யூஸ் பண்ணிக்கிறா தெரியலை. மெமரி பவர் கிடைக்கும். வாடை உள்ள புஷ்பந்தான் வைக்கணும். பூரா காக்கடை சொல்லும்போது என்ன சொல்லியிருக்கா? காக்கடை. அது ஒரு சாக்கடை. அதெல்லாம் வச்சிக்கப்படாது. வாசனை உள்ள பூ ரெண்டு கண்ணி இருந்தாலும் போதும், ரெண்டு பூ இருந்தாலும் போதும், சிரசில் வச்சுக்கணும். மன நிம்மதி கிடைக்கும். மனம் கண்டபடி ஓடாது. மன அழுத்தம் இல்லாமல் மெமரி பவர் கிடைக்கும், ஞாபக சக்தி இருக்கும். அதான் மெமரி பவர். இதெல்லாம் வந்து வகுத்தது யார்? இது ஹிந்து தர்மம், மதம் அல்ல. அது முதல்ல நல்லா புரிஞ்சுக்கணும். மற்றவாளுக்கு தான் மதம், ஒருவரால் உருவாக்கப்பட்டது மதம். இது வாழ்க்கை பாடம், வாழ்க்கையில் கண்டு உணரப்பட்டு எழுதப்பட்டது. நீ இப்படி இருந்தால் இப்படி ஆகலாம். நம்ம சட்டம் வந்து நீ இப்படித்தான் இருக்கணும்னு சொல்லவே இல்லை. நீங்க வாரத்துக்கு ஒரு நாள் கோயிலுக்கு போறீங்களா? இந்த டயத்துல இருந்து இந்த டயத்துல சாமி கும்பிடணும் பார்த்துருக்கீங்களா? அதெல்லாம் இல்லையே. அதனால தான் இன்னைக்கு சீரழிஞ்சுட்டு இருக்கோம். குலதெய்வமே மறந்துட்டோம். நாலு வருஷம் அஞ்சு வருஷம் ஆனாலும் குலதெய்வத்துக்கு போகிறது. sourashtra மக்களுக்கு குலதெய்வம் இல்லை, குலதெய்வம் பெருமாள் தான். தப்பா நினச்சிக்காங்க. தமிழ் மக்களோட மெர்ஜாயி நீங்களும் முருகன் கோயிலுக்கும் ஐயனார் கோயிலுக்கும் போக ஆரம்பிச்சிட்டேன். ஏகோவை நாராயணஹா, எல்லாமே பெருமாள் தான். வேண்டிய வேதங்கள் ஓதி விரைந்து கிளியறுத்தான் பாதங்கள் யாமுடையவற்று. பெரியாழ்வார் பாண்டிய மன்னன் அரசவையில் உட்காத்தி வச்சே சதசிலேயே புரிய வைத்தார் பெருமாள் தான். இந்த பெருமாள் தான் வாழ்ந்த sourashtra மக்கள் மாறிட்டான். பூவோட சேர்ந்த நாரும் மணக்கும்.
அந்த மாதிரி தான் வாழ்க்கை இருக்கணும். தயவு செய்து அப்பா அம்மாக்கள் தான் குழந்தைய திருத்தணும். உங்கள் கையில் தான் இருக்குது. அப்பா உழைச்சி கொண்டு வந்து போடுவார், அம்மா தான் அது எப்படி எப்படி செலவழிக்கணுமோ செலவழிக்கணும். அதை விட்டுட்டோம் அம்மா உழைக்க போயிட்டு ஐயாவை நீர் பார்த்துக்கிட்டோம்னா அது முடியாது. அதனால தான் இங்கே தப்பாகிறது. ஒவ்வொரு குழந்தையும் பார்க்க வேண்டிய பொறுப்பு அம்மாவுக்குத்தான். பெண்மையை போற்றுதோம்னு சொல்லிட்டோம், சும்மா இங்கே மீட்டிங் போட்டு பேசிட்டு நிறைய இடத்துல இதுதான் நடக்கும். சத்சங்கத்துக்கு போவோம், பஜனை பண்ணுவோம், அந்த பஜனையோடு முடிஞ்சது, வாசல் போயிடுச்சுன்னா மறந்துடுவோம். தீர்மானமாக நம்ம எதுவும் கொண்டு போக போகிறதில்லை. நான் அதிகமாக பேச நேரம் இல்லை, ஊருக்கு போகணும், இந்த ப்ரோக்ராம் எனக்கு இல்லை. அவர் நாகராஜ்ஜி ரொம்ப கம்பல் பண்ணி கூப்பிட்டதுனால என்ன ப்ரோக்ராமையா பத்திரிக்கை கொடுன்னு பெண்மையை போற்றுதல் நான் வந்துடுறேன்ட்டு வந்தேன். நான் திருநெல்வேலி போகணும், நாளை காத்தால இன்னொரு ப்ரோக்ராம் இருக்குது. நேத்திக்கு வந்தோம், ஒரு மண்டலாபிஷேகம், அங்கே கொஞ்ச நேரம் அப்படியே பேசணும். நீங்கள் உங்களெல்லாம் பார்க்குறது ரொம்ப சந்தோஷம். சொல்கிறது கொஞ்சமாவது செவி மடுப்பள், நூறு பேரில் ஒரு ரெண்டு பேராவது நம்ம சொன்னது கேட்க மாட்டாளாங்கிற ஒரு அபிலாசையில் தான் வந்திருக்கோம். இது சனாதன தர்மம். இந்த சனாதன தர்மம் எப்படிப்பட்டது, நம்ம எப்படி இருக்கணும்ங்கிறத முதல்ல புரிஞ்சுக்கோங்க. தாய்க்குலங்கள் கையில் தான் இருக்குது இந்த பாரத பூமி. அதனால தான் உங்களை இன்னைக்கு போற்றுதல்னு சொல்லி அவங்கள ரொம்ப மிகைப்படுத்தி இப்படியாவது பண்ணி பார்ப்போமேன்னு பண்ணி பார்க்குறாவ எல்லாரும். நல்ல மஞ்சள் தேய்ச்சி குளிங்க. ஏன் மஞ்சள் தேய்ச்சி குளிக்கிறோம்? மஞ்சளே தொடுறது இல்லையே. இப்போ காலைல அப்படியே அலங்காரம் பண்ணிக்கிறா, கெமிக்கல் வச்சு. மருதாணி இலை அரைச்சி தான் போட்டுக்கிட்டா ஏன்? நோய் எதிர்ப்பு சக்தி உள்ளது. இந்த மாதிரி நிறைய இருக்குது, பேசிகிட்டே இருக்கலாம். இப்போ ஒரு வீட்டை போயிருந்தேன், அவருக்கு பிளட்டு இதாகிட்டு இருக்கு, பிளட்டு ஏற்றின்னு இருக்காங்க. ஒன்றும் ஏற்ற தேவையில்லை, பருத்தி பால் சாப்பிடுங்க, வெந்தய களி சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு வந்தேன். ஏன்னா இதில் இல்லாதது எதுவுமே இல்லை. கருஞ்சீரகம் இந்த மாதிரி மெடிசன் நம்ம கையில் இந்த பாட்டிமார் நிறைய கொடுத்துருக்கா. இது யார் ஒமிட் பண்ணுறான்னா அம்மா தான். செஞ்சு கொடுக்கறது இல்லை, நேரம் இல்லை. எதுக்கெடுத்தாலும் நேரம் இல்லை. உண்டு உறங்குவதை கண்டது அல்லாது ஒரு பயன் அடைந்திலேன். கடைசியில் நேரம் இல்லை. அப்படிதானே ஆறுது. வாழ்க்கை ரசிக்கணும், ருசிக்கணும். குழந்தைகளை வளர்க்கும் போதே வாழ்க்கையை ரசித்து ருசித்து வளர்த்தோமானால் அந்த குழந்தை உங்களை பின்பற்றி அதுவும் வரும். இப்போலே சொன்னேன், ஒருவரால் உருவாக்கப்பட்டது மதம்ன்ட்டு. நல்லா யோசிச்சு பாருங்க, தெரிஞ்சிடும். இது வாழ்க்கை பாடம். கொரோனா வந்து எவ்வளவோ நமக்கு பாடம் சொல்லி கொடுத்துச்சு, ஏற்றுக்கலை.
நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கலாம். கொரோனா ரெண்டு வருஷம் வந்து நார்மல் டெலிவரி, சிசரின் இல்லை எந்த ஆஸ்பத்திரிலையும். டாக்டர்களே அப்படின்னு கேட்பேன், ஃப்ராடுத்தனம் பண்ணிட்டு இருக்கேன்ட்டு. இங்கே டாக்டர் யாராவது இருக்கேளா? சண்டைக்கு வந்துடாதீங்க. இருக்கிறது பொய் பேசுகிறது டாக்டர் தான். அதனால் அதெல்லாம் கொஞ்சம் விட்டுட்டு நம்ம சனாதன தர்மத்தை கடைபிடிச்சி வர்ற ஜெனரேஷன் காப்பாற்றப்பட வேண்டும். உங்கள் கையில் இருக்குது, இங்கே இருக்கிற தாய்க்குலங்கள் கையில் இருக்குது. இந்த பூமியை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு உங்களுக்கு. பொல்யூஷன் வர்றதுக்கு காரணமே நம்ம தான். ஹோமம் பண்ணால் அந்த புகையை பிடிக்க மாட்டாங்கிறது, ஏன்னா வீட்டில் அடுப்பு பற்ற வச்சு பழக்கம் இல்லை. இந்த மாதிரி நிறைய விட்டுன்னு இருக்கோம், ஆயிலும் விட்டுன்னு இருக்கோம். முப்பது வயசு பதினஞ்சு வயசு ஹார்ட் அட்டாக்ங்கிறான். ஏன் வருது அந்த ஹார்ட் அட்டாக்? முன்னாடி உண்டா? இல்லையே. உணவு பழக்கங்கள் மாறுறதுனால. நல்ல கத்தரிக்காய் சாப்பிடணும். கொழுப்பு சத்து கெட்ட கொழுப்பு எடுத்துட்டு நல்ல கொழுப்பு அதை கொடுத்துடும், ஹார்ட் அட்டாக் வராது. இந்த மாதிரி நிறைய மெடிசன் நம்ம கையில் இருக்குது, இதெல்லாம் சேர்த்துக்கணும். நான் அந்த பாமர பாஷையிலே பேசிகிட்டு இருக்கேன், வேறு ஒன்றும் இல்லை, எல்லாருக்கும் புரியணுங்கிறதுனால. நாளையிலிருந்து இல்லை இன்றையிலிருந்து உணவு பழக்கங்கள் கட்டுப்பாடோடு கொண்டு வாங்க. நல்ல உணவுகள், காய்கறிகள் நிறைய சாப்பிடுங்க, அதான் உடம்புக்கு நல்லது. நிறைய தானியங்கள், சிறு தானியங்கள் சாப்பிடுங்க. எல்லாமே இந்த பெண்கள் கையில் தான் இருக்குது. பெண்மை போற்றுதும் இல்லையா? அதனால் உங்கள் கையில் சொல்கிறது, டெய்லி கொண்ட கடலை, பாசி பயிறு இந்த மாதிரிலாம் அவிச்சு குழந்தைகளுக்கு கொடுங்க. ஆஸ்பத்திரி செலவு குறைஞ்சிரும், டெபாசிட் கூடிரும். நீங்கள் ஆஸ்பத்திரி செலவு நிறைய வைக்கிறதுனால தான் டெபாசிட் குறையுது. டெய்லி குழந்தைகள் கொஞ்ச நேரமாவது ஒரு அஞ்சு நிமிஷமாவது நாம சங்கீர்த்தனம் பண்ணணும்னு சொல்லுங்க. ஆத்ம லாபம் அது, ஒன்றும் கொண்டு போகிறதில்லை. தாயார் இருந்தும் என்ன, தந்தையும் இருந்தென்ன, தனமலை குவித்தென்ன, தாரணி ஆண்டும் என்ன, சித்து பல கற்றென்ன, விரதங்கள் இருந்தும் என்ன, ஓயாது நதிகளெல்லாம் மூழ்கினும் யமன் ஓலை ஒன்றை கண்டு தடுக்க உதவுமோ இவையெல்லாம். நல்லா தெரியும், நான் பேசுவேன். வெளியில் போகணும்னா ரூபா இருந்தால் தானேயா போக முடியும். பணம் தேவை, பணமே தேவை ஆயிடக்கூடாது. இப்போ என்ன ஆச்சுன்னா பணமே தேவை. நேற்றுங்க சென்னை வந்து பார்க்கும்போது தெரிஞ்சது, ரொம்ப கஷ்டமாக இருந்தது, அவ்வளோ டிராஃபிக். ஏன்னா அந்த பணத்துக்காக ஓடுறான், சம்பாதிக்கணுமே வாழணுமேங்கிறதுக்காக. அதை கொஞ்சம் நம்ம குறைச்சின்ட்டு எப்படி இருக்கணுமோ இருந்தால் நம்ம தேவையை கொஞ்சம் குறைச்சின்ட்டோமானால் இப்படி ஓட வேண்டாம், கொஞ்சம் கட்டுப்படுத்திக்கலாம். அதனால் எல்லாம் உங்கள் கையில் தான் இருக்குது. தேவைகள் தேவைதான், அதிகமான தேவை வேண்டாம்.
வர்ற ஜெனரேஷன் நன்னா இருக்கணும், இந்த பூமியை காப்பாற்றணும், உங்கள் குடும்பம் காப்பாற்றணும், அது உங்கள் கையில் இருக்குது என்று சொல்லிக்கொண்டு அனைத்து தாய் குலங்களும் இந்த பாரத பூமியில் இருக்கின்ற அனைத்து தாய்மார்களும் பல்லாண்டு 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 வாழ வேண்டும். அவரவர்கள் நினைத்த காரியங்கள், அவரவர்கள் வேண்டிய காரியங்கள் அத்தனையுமே ஆண்டாள் தாயாரும் பெரிய பெருமாளும் நடத்தி தர வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொண்டு உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிக்கின்றோம். ஜெய் சிவ நாராயணா.
எல்லோருடைய சார்பாக, Sourashtra சேவா சங்கமம் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இப்போது நமக்கு கனகதாரா பூஜை செய்த சிரோன்மணி ரகு ஐயர் அவர்களுக்கு சுவாமிகள் அவருக்கு கௌரவிக்க வேண்டும் என்று மீண்டும் அனைவருக்கும் ஒரு வணக்கம். ஆ, கொஞ்சம் எல்லாரும் உட்காருங்க.